வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது ராகு பகவான் கேது பகவான் தோஷத்தை பற்றி காண உள்ளோம். ராகு கேது தோஷம் என்றால் என்ன? இந்த ராகு கேதுவால் எத்தனை பேருக்கு திருமணம் தடைபடுகிறது? எத்தனையோ பெண்களுக்கு திருமணம் ஆகாமல் தள்ளி தள்ளி போகிறது. எத்தனையோ ஆண்களுக்கு திருமணமே நடைபெறுவதில்லை. இந்த ராகு கேது படாத பாடு படுத்துது சார். எங்கள் பெண்ணுக்கு நாங்கள் என்னென்னவோ வரன்னு பார்க்குறோம், ஒரு ஜாதகம் கூட அமைய மாட்டேங்குது. எங்கே போனாலும் ராகு கேது தோஷம், கால சர்ப்ப தோஷம், ராகு நாக தோஷம் இப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி எங்கள் பெண்ணுக்கு மூல நட்சத்திரம் சார், இந்த மூல நட்சத்திர பெண்ணுக்கு பையனே வரன் அமைய மாட்டேங்குது. அதே போல் ஆண் எங்கள் பையனுக்கு மூல நட்சத்திரம், இதுக்கு வரனே அமைய மாட்டேங்குது. இந்த ராகு கேது ரெண்டாம் இடத்துல எங்கே போனாலும் ஏமா உங்கள் பொண்ணுக்கு 8ல் ராகுவாமே, ரெண்டாம் இடத்துல கேதுவாமே, உங்கள் பையனுக்கு லக்னத்தில் கேதுவாமே, ஏழாம் இடத்துல ராகுவாமே, இப்படி சொல்லி சொல்லி தள்ளி தள்ளி போகிறது. நாங்கள் படாத பாடு சொல்கிறோம், பண்ணாத பரிகாரம் இல்லை சார், நாங்கள் போகாத கோயில் இல்லை சார், ஆனாலும் கூட ராகு கேது தோஷத்தால் திருமணம் தள்ளி தள்ளி போகுது சார், இதுக்கு ஒரு பரிகாரம் உண்டா அப்படின்னு கேட்குறாங்க. மொத்தத்தில் ராகு கேதுன்றா என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இது வந்து அதாவது 12 கட்டத்தில் லான்னு போட்டிருக்கும். அந்த லக்னத்திலேயோ அல்லது லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துலையோ ஏழாம் இடத்துலையோ லக்னத்துக்கு எட்டாம் இடத்துலையோ இருந்தால் இதை ராகு கேது தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயம் ஒரு சிலர் அஞ்சாம் இடத்துல இருந்தாலும் புத்திர தோஷம் ஏற்படும், புத்திர பாக்கியம் தள்ளி போகும், புத்திர சந்தான பாக்கியம் குறைப்படும் இப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் பித்திருக்களால் ஏற்படுகிறதா, மூதாதையர்கள் ஏற்படுகிறதா? இது வந்து கேட்டால் இது பெரிய ஆராய்ச்சி. ஆனால் முழுக்க முழுக்க தாத்தா பாட்டியை குறிக்கிறது ராகு கேது. அதாவது தாய் வழியில் வர்றதும் தந்தை வழியில் வர்றதும், அதே போல் அம்மாவுக்கு அப்பா, அப்பாவுக்கு அப்பா, இது மாதிரி வர்றதெல்லாம் வந்து ராகு கேது சம்மந்தப்பட்டது தான். இதனால் வந்து லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், ரெண்டாம் இடம் வந்து குடும்பஸ்தானம், லக்னம் உயிர், ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம், எட்டாம் இடம் மாங்கல்யஸ்தானம். இது போல ராகு கேது அமைஞ்சு அதுக்கு இடையில எல்லா கிரகங்களும் அகப்பட்டிருந்தா இதை ராகு கேது தோஷம் என்று கூறுவார்கள். சில பேருக்கு வந்து பார்த்தா பேச்சு வராது. சில குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேச்சு திக்கி திக்கி பேசும், சில குழந்தைங்களுக்கு வந்து பேச்சு நிதானமாக வரும். இது மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் வந்து ஒரு காரணம் உண்டு. அதே போல் புத்திர சந்தான பாக்கியம் தள்ளி போகுது. இது அனைத்துக்கும் ராகு கேது தோஷத்தால் ஏற்படுகிறது. இது வந்து மூதாதையர்கள் சாபத்தால் ஏற்பட்டதா, இல்லை நம்ம செய்ததுனால வந்ததா, இப்படி பல கேள்வி உண்டு. அதே சமயம் இந்த ராகு பகவானும் கேது பகவானும் ஒரு என்ன பரிகாரம் என்று பார்த்தோமானால், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதம் வந்து ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி சனி பிரதோஷம் வருது. சனி பிரதோஷம் இந்த மாதம் இல்லை, பொதுவாகவே பிரதோஷ காலங்களில் இந்த ராகு கேது பிரதி, ஏன்னா சிவபெருமானே வந்து ஆபரணமாக அணிந்துட்டு இருக்கிறார். ஆகினால ராகு கேது தோஷ நிவர்த்திக்கு சிவாலயம் சென்று அபிஷேகத்துக்கு நந்திக்கும் சிவபெருமானுக்கும் பால் கொடுத்து அந்த சனி பிரதோஷன்றதுனால அன்னைக்கு சனி பகவானுக்கு 8 எள்ளு தீபம் ஏற்றி சனி பகவானை பிரார்த்தனை பண்ணிங்க. ஏன்னா நம்ம ஊழ்வினை அனைத்தும் காரணம் சனி பகவான். ஏன்னா அவரை வந்து நீங்கள் அந்த சனி பகவானை வேண்டிக்கிட்டு அடுத்தபடியாக ராகு கேதுக்கு போவோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா திங்கட்கிழமை, அதாவது ஆகஸ்ட் 31 சனி, ஞாயிறு திங்கள் 2ஆம் தேதி செப்டம்பர் 2ஆம் தேதி சோமவார அமாவாசை வருது. இது இந்த வருஷம் தான். இதில் எப்பவுமே சோமவார அமாவாசை வந்தால் ஞாபகம் வச்சுங்க, ராகு கேது தோஷத்துக்கு பரிகார ஸ்தலமாகவும் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் காளாஸ்திரி போனீங்கன்னா அங்கே எப்படி பரிகாரம் செய்கிறாங்களோ அதே போல் நம்ம எந்த ஆலயமாக இருந்தாலும், நம்ம எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊரில் இருக்கிற அரச மரத்தடியிலோ அல்லது ஆலமரத்தடியிலோ அல்லது வேப்ப மரத்தடியிலோ நாகராஜர்கள் நாங்கள் சர்ப்பம்லாம் இருக்கு இல்லையா, நல்லா புரிஞ்சு. 5 தலை இருக்குது கேது பகவான், ஒரு தலை இருக்கிற நாகம் ராகு பகவான். 5 தலை நாகம் கேது பகவானும், ஒரு தலை நாகத்து ராகு பகவானும். கொஞ்சம் கருப்பு உளுந்து வாங்கி போயிட்டு எல்லாமே வந்து போயிட்டு நிறைய பேர் ஆலயத்தில் செய்கிறீங்க. இந்த வாரம் சோமவாரத்தில் வந்தாலும் நல்லா ஞாபகம் வச்சுங்க, கருப்பு உளுந்து கொஞ்சம் ஒரு 100 வாங்கிங்க, கொள்ளு கொஞ்சம் வாங்கிங்க. அதே மாதிரி சிகப்பு கலர் துண்டு, கருப்பு கலர் துண்டு இதை வச்சுங்க. முடிஞ்சதுன்னா உங்களால் கடையிலே விற்க சார், நீங்கள் வெளியில் வாங்கின அவசியம் இல்லை. சாதாரணமாக வந்து காப்பாற்ற செப்புல சொல்லுவாங்க, அதை விட ராகு கேது விற்குது. இல்லை நீங்கள் அரச மரத்தில் சர்ப்பம் இருந்தாலும் அது வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு சர்பத்துக்கு கேதுவால் பாதிக்கப்பட்டு நிறைய பேர் கேதுவால் பாதிக்கப்பட்டிருக்கும் 5 தலை நாகத்துக்கும், ராகுவால் பாதிக்கப்பட்டிருக்கும் ஒரே ஒரு தலை உள்ள சர்பத்துக்கும் பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், தண்ணி அபிஷேகம், இந்த 5 அபிஷேகம் பண்ணி மஞ்சள் குங்குமம் சாத்தி புஷ்பம் வச்சு இந்த கருப்பு உளுந்து கொள்ளை வச்சுட்டு அந்த கற்பூரம் அதை 2 தீபம் ஏற்றணும். ஒரு ஒன்று எப்பவுமே 2 தீபம் ஏற்றுறது நல்லது. 2 தீபம் ஏற்றிட்டு உங்களால் முடிந்த அளவுக்கு அந்த அரச மரத்தோடு இருக்கிற சர்ப்பங்களை வலம் வந்துட்டு முடிந்த அளவுக்கு நிறைய பேர் 108 சுற்றுவாங்க, 54, உங்களால் முடிஞ்ச 24, 20, உங்களால் முடிந்த அளவுக்கு வலம் வந்துட்டு அவங்கள பிரார்த்தனை பண்ணிட்டு எந்த ஆலயமாக இருந்தாலும் அதுக்கப்புறம் அந்த ஆலயத்தில் போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு அந்த ஆலயத்தில் அம்மன் இருந்தால் பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. இந்த ராகு கேதுக்கு இது ஒரு இதை விட பெரிய பரிகாரம்ன்றது ரொம்ப விசேஷம் இல்லை. இதை செஞ்சுட்டு வாங்க. இந்த யூடியூப்ல வந்து இந்த பரிகாரத்துக்கு இந்த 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 சோமவாரம் தான் இதில் எந்த சோமவாரம் இருந்தாலும் இதை செஞ்சினா ராகு கேது தோஷம் நீங்கி நற்பலன்கள் உண்டாகும் என்று கூடி அடுத்த யூடியூப்ல சந்திக்கிறோம். ராகு கேதுக்கு பரிகாரம் சோமவார அமாவாசை.